நேரத்தில் சுருக்கமாக சொல்கிறேன் மீண்டும் சொல்கிறேன் நோயால் கடினமான காலத்தை வாழ்க்கையில் கடக்கிறீர்களா ஒருபோதும் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் உங்களை விட இறைவன் உங்களை உங்கள் மீது நேசம் கொண்டிருக்கிறான் கவலை கொள்ளாதீர்கள் நீங்கள் தனியாக ஒருபோதும் இல்லை உலகமெல்லாம் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீங்கள் தனியாக இல்லை அவன் உங்களோடு இருக்கிறான் அவன் உங்களோடு இருந்தால் இந்த உலகத்தில் யார் உங்களோடு இருக்கு இல்லை என்றாலும் இந்த உலகமே உங்களை வெறுத்திருந்தாலும் உலகமே உங்களை புறக்கணித்தாலும் கவலை கொள்ளாதீர்கள் அது போதும் நமக்கு இறைவன் உங்களோடு இருந்தால் அது போதும் உலகமெல்லாம் உங்களோடு இருந்து இறைவன் உங்களோடு இல்லை என்றால் அதை விட நஷ்டம் இல்லை உலகத்தில் எவரும் இல்லாமல் இறைவன் உங்களோடு இருந்தால் அதைவிட இன்பம் இல்லை நபிமார்கள் உலகம் புறக்கணித்தது நபி நூஹை ஆனால் நூஹோடு அல்லா இருந்தால் நபி தாவூதை உலகம் புறக்கணித்தது அல்லாஹ் அவர்களோடு இருந்தான் நபி யூனுசை உலகம் புறக்கணித்தது அவர்கள் செய்த பாவத்திற்காக மன்னிப்பை கேட்டார்கள் அல்லாஹ் அதிலிருந்து அவர்களை பாதுகாத்தான் இப்ராஹிமை உலகம் புறக்கணித்தது அல்லாஹ் அவர்களோடு இருந்தான் மூசாவை உலகம் புறக்கணித்தது அல்லாஹ் அவர்களோடு இருந்தான் நபி அல்லாஹ்வின் தூதரையும் உலகம் புறக்கணித்தது பெரும்பான்மை புறக்கணித்தது அல்லாஹ் அவர்களோடு இருந்தான் அல்லாஹ் அல்ல அல்லாவின் தூதர் அனுராதான் சொன்னார்கள் கவலை கொள்ளாதீர் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் அல்லாவின் தூதர் சொல்ல அல்ல அழகிவ ஒரு தாயை குறித்து சொன்னார்கள் போர்க்களத்தில் காணாமல் போய் கிடைத்த ஒரு குழந்தையை ஒரு தாய் தேடி வரும்போது அல்லாவுடைய தூதர் அதை எடுத்து கொடுக்கும் அந்த தாய் அந்த குழந்தையை வாங்கி கட்டி அதற்கு உணவை கொடுக்கும்போது போது அல்லாவின் தூதர் நபித்தோழர்களை பார்த்து கேட்டார்கள் இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் வீசுவாளா அந்த குழந்தை படக்கூடிய சிரமத்தை கஷ்டமாக உணர்ந்த அந்த தாய் தன் உயிர் போய் கிடைத்த வந்த மகிழ்ச்சியில் இந்த வாழக்கூடிய இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் வீசுவாளா தன்னோடு வந்துவிட்ட அந்த குழந்தையை எப்படி நெருப்பில் வீசுவாள் அல்லாஹ் இந்த குழந்தைக்கு இந்த தாய் காட்டக்கூடிய அன்பை விட அல்லாஹ் அவனுடைய அடியார்கள் மீது இரக்கம் உள்ளவன் அல்லாஹிவார் ஒரு அறிஞர் அழகாக சொல்லுவார் யா அல்லாஹ் அல்லாஹோ அழைத்து சொல்லுவார் யா அல்லாஹ் என் தாயை விட என் மீது இரக்கம் காட்டக்கூடியவன் நீ என் தாய் நான் சிரமப்படுவதை என் தாய் நான் நோயில் வாடுவதை என் தாய் நான் கடனில் இருப்பதை கடனால் கஷ்டப்படுவதை என் தாய் என் செல்வ இழப்புகளில் கஷ்டப்படுவதை என் தாய் என்னுடைய இழப்புகளில் பிரிவில் நோயில் சிரமங்களில் சோதனையில் கஷ்டப்படுவதை விரும்ப என் தாயை விட என் மீது இரக்கம் உள்ள நீயும் விரும்ப மாட்டாயா அதை எனக்கு இரக்கம் காட்டு இந்த சோதனையை நீக்கென்று அல்லாஹுவை அழைப்பார்கள் அறிஞர்கள் இந்த ஹதீஸை கொண்டு அல்லாஹு அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான் அல்லாஹ் உங்களை ஒருபோதும் பிரிந்து விட மாட்டான் அல்லாஹுவின் பக்கம் வந்து விட்டாள் அல்லா உங்களை ஒருபோதும் வேதனை அடைவதை உங்கள் கண்கள் கண்ணீர் வடிப்பதை உங்கள் உள்ளம் நெரு நெருக்கமாகுவதை உங்கள் உள்ளம் உடைக்கப்படுவதை இறைவன் ஒருபோதும் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டான் ஆனால் கடைசியாக சோதனைகள் இறைவனின் புறத்தில் வருகிறது ஆம் ஆனால் ஒருவருக்கு சோதனை நன்மையாக வரும் ஒருவருக்கு சோதனை தண்டனையாக வரும் நபிமார்களுக்கு சோதனை வந்தது என்று சொன்னேன் எல்லா நபிமார்களுக்கும் வந்தது அந்த அவர்களை தூய்மைப்படுத்துவதற்காக அவர்களை சுத்தப்படுத்துவதற்காக அவர்களுடைய அந்தஸை எல்லாவிடத்திலே உயர்த்துவதற்காக ஈமானில் அவர்களை உறுதிப்படுத்துவதற்காக எல்லாவற்றையும் கொண்டும் உலகத்தை கொண்டும் மார்க்கத்தை கொண்டும் தீனை கொண்டும் எல்லாம் சோதித்துக் கொண்டே இருந்தால் அவனின் பக்கம் அவர்களை நெருக்கமாக்கி அவனின் பக்கம் அவர்களை நெருக்கமாக்கி கொண்டு வருவதற்காக அதுமா அது அருள் அந்த சோதனை அருள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அலிஹி அவர்கள் சொன்னார்கள் உலகத்தில் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் யார் என்று கேட்கும் போது நபிமார்கள் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள் அல்லாஹ் ஒரு மனிதனுடைய மார்க்கத்திற்கு ஏற்ப அவர்கள் அவர்கள் அவனை அல்லாஹ் அவனுடைய மார்க்கம் நிலையாக உறுதியாக இருந்தால் அந்த உறுதியோடு அந்த நிலையோடு சோதனையும் உறுதியாகும் யா அல்லாஹ் மேலும் சொன்னார்கள் அவனுடைய மார்க்கம் எளிதாக இருந்தால் சோதனையும் அவனுக்கு எளிதாகும் ஆனால் இறைவன் நாடக்கூடிய அடியார்களை இறைவன் சோதனைகளைக் கொண்டு சிரமங்களைக் கொண்டு நெருக்கமாக்கி கொண்டே இருப்பான் இந்த பூமியில் அவன் பாவம் இல்லாதவனாக நடக்கும் வரை யா அல்லாஹ் இந்த ஹதிசை எப்படி விவரிப்பது இந்த குறிய சிறுகிய நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புகள் வரும்போது இந்த ஹதீஸை விவரிக்கிறேன் அல்லாஹ் சோதனைகளை கொண்டு ஒரு மனிதனை பக்குவப்படுத்துவான் நிலைப்படுத்துவான் முன்னேற்றுவான் அவனுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி அவனுடைய வாழ்வை நகர்த்துவான் அவன் அதன் மீது நம்பிக்கை கொண்டிருப்பான் நலவு வந்தாலும் ஹம்துல் இல்லா சோதனை வந்தாலும் இல்லா அல்லாவை புகழ்வான் அல்லா இடத்திலே உதவி தேடுவான் இவன் மின் ஆனால் பாவி இறைவன் சோதனையை கொடுத்தால் அல்லாவை விட்டு விலகுவான் சோதனையை கொடுத்தால் பாவங்களை நோக்கி செல்லுவான் சோதனையை கொடுத்தால் இறைவனை மறந்து விடுவான் அது நலவின் சோதனையாக இருந்தாலும் பாவத்தின் சோதனையாக இருந்தாலும் இந்த குர்ஆனின் எச்சரிக்கை மிக்க இந்த வசனத்தை கேளுங்கள் ஃபலம்மா நசூமா துக்கிருபிஹி எம் நினைவை விட்டு நீங்கள் மறந்து வாழும் போது ஃபதஹ்னா அலைஹிம் அபுவா பகுல்லி ஷை வானத்தின் கதவுகள் எல்லாம் திறக்கப்படும் என்ன வேண்டுமோ கிடைக்கும் ஹத்தா இதா ஃபரிஹுமா ஊது அல்லாஹ் கொடுத்ததைக் கொண்டு அவர்கள் நிம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அது சோதனை என்று அறியாத அந்த பாவிகளுக்கு திடீரென்று அல்லாஹ் பிடித்து அவர்களின் நஷ்டவாளிகளாக விடுவான் அல்லாஹுவின் தூதர் அல்லாஹு அலிஹிவசல்ல சொன்னார்கள் அடியானுக்கு அல்லாஹ் ஒரு சோதனையை இந்த உலகத்திலே விரைவுபடுத்துகிறான் என்றால் அவனுக்கு அல்லாஹ் அபுல் ஆலமின் நலவை நாடுகிறான் அல்லாஹ் அவனுக்கு சோதனையை தாமதப்படுத்துகிறான் என்றால் பாவங்களின் காரணமாக நாளை மறுமையில் அவனுக்கு அல்லாஹு அப்புல்லாலமீன் அதை கொடுப்பதற்கு அல்லாஹ் காத்திருக்கிறான் தீயதாக நல்லவருக்கு சோதனையை உலகத்திலேயே கொடுத்து அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கி விடுவான் பாவையை விடுவான் அல்லது பிடிப்பான் பிடித்தாலும் விட்டாலும் அவன் அழிவது நிச்சயம் அல்லாஹு ஆலமீன் அப்படிப்பட்ட பாவங்களை விட்டு அல்லாஹ் எம்மை பாதுகாப்பானாக நல்லவர்களுக்கு சோதனை அருள் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் ஒவ்வொரு சிரமத்திற்கும் ஒவ்வொரு கவலைக்கும் ஒவ்வொரு துக்கத்திற்கும் ஒவ்வொரு அழைப்பிற்கும் அவர் காலில் ஒரு முள் தைத்தால் கூட அவர் படக்கூடிய இன்னலுக்கும் அல்லாஹ் பாவங்களை அழித்து கொண்டே இருப்பான் சொன்னார்கள் சொல்லுவோ அழகிய செல்ல ஆனால் பாவி படக்கூடிய ஒவ்வொரு சோதனையும் அவன் மீண்டு அல்லாவிடத்திலே செய்த பாவங்கள் எதுவாயினும் அவன் கடந்த காலம் எதுவாயினும் எவ்வளவு கொடிய பாவங்களை வைத்திருந்தாலும் அவன் பாவத்தில் இருந்து விலகாமல் சோதிக்கப்படும் போது நன்மையை நோக்கி செல்லாமல் இருந்தால் அவனுக்கு இந்த உலக வாழ்வும் மறுமையும் அழிவுதான் சோதிக்கப்பட்டால் உள்ளத்திடம் கேளுங்கள் நன்மையில் இருக்கிறாயா பாவத்தில் இருக்கிறாயா நன்மையில் இருந்தால் இது உனக்கு அருளின் சோதனை முன்னேறு வெளிச்சம் உனக்கு முன்னால் இருக்கிறது நடந்து சென்று கொண்டே இரு இந்த இருண் நீங்கிவிடும் இருளுக்கு பிறகு பகல் இன்பத்தில் துன்பத்திற்குப் பிறகு இன்பம் நோய்க்கு பிறகு சுகம் இப்படி உலகம் மாறி மாறி உனக்கு கொடுக்கும் ஓடிவிடும் நன்மையைத் தேடி வெளிச்சம் உன் வாழ்க்கையில் விரைவில் வரும் மிகப்பெரிய வெளிச்சமாக நீ ஒரு மாதம் சிரமப்படுவாய் ஆனால் நீ கடக்க வேண்டிய இந்த மாதத்தை அல்லாவின் நம்பிக்கையில் நன்மையில் கடந்து விட்டால் நீ வருடம் முழுக்க நிம்மதியோடு இருப்பாய் மூன்று நாள் நான்கு நான்கு நாட்கள் நோயில் சிரமப்பட்டால் கவலை கொள்ளாது அந்த நோயை அல்லாவின் நன்மைகளை எதிர்பார்த்து காரணிகளை எடுத்துக்கொண்டு கழி அல்லா உனக்கு அதற்கு பிறகு மிகப்பெரிய சுகத்தை வைத்திருக்கிறார் ஆனால் பாவத்தில் இவை அனைத்தையும் நீங்கள் சந்தித்தால் பாவம் உங்களிடத்திலே இருந்தால் என் தோழரே என் சகோதரியே அல்லாவிற்காக அதை விடுங்கள் அல்லா உங்களை அரவணைக்க காத்துக் கொண்டிருக்கிறான் அவனை நோக்கி வந்து விடுங்கள் உங்கள் வாழ்வின் கவலைகள் பிரச்சனைகள் துன்பங்கள் இவை அனைத்தையும் இறைவன் நீக்கிவிடுவான் அல்லாஹ் அப்படிப்பட்ட வாழ்வை எமக்கு திரட்டும் அல்லாஹ் இந்த அறிவுரை எனக்கும் உங்களுக்கும் அறிவுரையாக்கட்டும் இதன் மூலமாக நம்முடைய வாழ்வை இறைவன் செழிப்பாக்கட்டும் உலக சமூகத்திலே முஸ்லிம் சமூகம் படுகின்ற இன்னல்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் சோதனைகள் குறிப்பாக ஃபலஸ்தீனில் எம்முடைய சகோதர சகோதரிகள் படக்கூடிய எல்லா இன்பங்கள் சோதனை எல்லா இழப்புகளுக்கும் எல்லா சோதனைகளுக்கும் எல்லா துன்பங்களுக்கும் அல்லா விரைவில் மிகப்பெரிய வெற்றியோடல்லாம் வெளிச்சத்தை தரட்டும் அலி வலைக்கும் அலாமிகம் வரமத்துல வர